தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் கரூரில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துள்ளனர். இந்த அசம்பாவிதத்திற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் இருப்பதாக கூறி உரிய சுதந்திரமான தனிநபர் அல்லது சிபிஐ ஆர் சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறி தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்பொழுது விசாரணை செய்த மாண்புமிகு நீதிபதி தற்பொழுது விடுமுறை காலமாக இருப்பதால் இந்த வழக்கை திங்கட்கிழமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு திங்கட்கிழமை அன்று எடுத்துக்கொள்ளப்படும் என்று கூறி தமிழக வெற்றி கழகம் சார்பில் அவசர வழக்காக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தற்பொழுது கூறி.